வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. அதாவது எடப்பாடி அவர்கள் அவங்களுடைய நிர்வாகிகள், செயலாளர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு முக்கிய கூட்டம் போட போறாரு, கூட்டம் போட்டு ஒரு முக்கியமான முடிவு எடுக்க போறாரு அப்படின்ற நியூஸ் வந்த உடனே நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி பெரியாரை பத்தியும் அண்ணாவை பத்தியும் இந்த முருகர் மாநாட்டில் ஒரு சர்ச்சைக்குரிய வீடியோ வந்தது. இந்த வீடியோ ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே அந்த மாநாட்டில் திராவிடத்தை அழிக்க ஓடிவா முருகா அப்படின்னு இவங்க ஒரு போஸ்டர் ஒட்டினாங்க பார்த்தீங்களா, அதுவே ஒரு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி என்னன்னு பெரியாரை பத்தியும் அண்ணாவை பத்தியும் அந்த மேடையில இப்படி ஒரு வீடியோ வந்தது இன்னும் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. ஸோ அதனால எடப்பாடி அவர்கள் ஏதோ ஒரு முக்கிய முடிவை எடுக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு, இந்த கூட்டணி நமக்கு வேண்டாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர்கள் இப்படி எம்ஜிஆர் அவர்களை பத்தியும் ஜெயலலிதா அவர்களை பத்தியும், அதாவது அதிமுகவுடைய முக்கிய ரெண்டு தூண்கள் சொல்லணும், அவங்கள பத்தி அவதூறா பேசினப்போ எடப்பாடி அவர்கள் இந்த கூட்டணி எங்களுக்கு வேண்டாம், இதுதான் காரணம். எப்படி செங்கோட்டையன் அவர்கள் சொன்னார்ல, இந்த மாதிரி போஸ்டர்ல வந்து எம்ஜிஆர் அவர்கள் ஜெயலலிதா அம்மையாரோட போட்டோ இல்லை, அதனால அந்த இதுக்கு நான் வரலன்னு சொன்ன மாதிரி அப்போ எடப்பாடி அவர்கள் வந்து இந்த மாதிரி அவதூறா பேசிட்டாங்க, அதுவும் ஒரு காரணம் சொல்லி அந்த கூட்டணியை முறிச்சார் பார்த்தீங்களா. ஸோ இந்த வாட்டி இன்னும் அவங்களுக்கே, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் பேசினாலே மூச்சுக்கு முந்நூறு வார்த்தை என்ன சொல்லுவார்னா அண்ணா அண்ணா அண்ணான்னு தான் சொல்லிட்டே இருப்பாரு. அவருடைய திரைப்பட வசனங்கள்ல கூட அண்ணான்ற பேர் இல்லாம இருக்கவே இருக்காது. அந்த மாதிரி அண்ணாவோட பேரை உச்சரிச்சுட்டே இருப்பார். அந்த அளவுக்கு அந்த கட்சியில முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ஸோ அவங்கள பத்தியே இந்த மாதிரி ஒரு பேச்சு வந்திருக்கு. ஸோ இந்த இந்த மாதிரி ஒரு பேச்சு வந்தோடனே இவர் ஏதோ ஒரு முக்கிய நடவடிக்கை எடுக்க போறாரு. உதாரணத்துக்கு சொன்னா இந்த கூட்டணியவே முறிச்சிட்டு தனியா நிக்க போறாரு, அதனாலதான் இப்படி ஒரு அவசரமான கூட்டம் போட போறாரு அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தோம். இதை உறுதிப்படுத்துற மாதிரி தான் வேலுமணி அவர்கள் என்ன சொன்னார்னா, இல்ல ஏற்கனவே அண்ணாமலை இந்த மாதிரி பேசியிருக்காரு, அப்போ எடப்பாடி அவர்கள் இது ஒரு சிவியர் ஆக்ஷன் எடுத்தாரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் ஆறு இருக்கு பாத்தீங்களா, அப்போ ஆர் எஸ் எஸ் பேரணியை வந்து துவக்கி வச்சதுக்காக அதிமுகவுடைய தளவாய் சுந்தரம் இருக்காரு பாத்தீங்களா, இவர் வந்து கொடியை அசைச்சு வச்சு அந்த பேரணியை தொடங்கி வச்சாரு அப்படின்ற காரணத்துக்காக அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை பதவியை விட்டு நீக்கினார். ஸோ இப்படியெல்லாம் வந்து நடவடிக்கை எடுத்த எடப்பாடி அவர்கள் இப்ப ஏன் ஒண்ணுமே வாயை திறக்கல அப்படின்ற கேள்வியும் வருது. இது மட்டும் இல்லாம திமுக தரப்புல இருந்து பல கடுமையான விமர்சனங்கள் வருது. அதுலயும் குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர் எஸ் பாரதி இருக்காரு பாத்தீங்களா, அவரு ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவர் என்ன கேட்கிறாரு அப்படி பாத்தீங்கன்னா, நீங்க எல்லாம் அதிமுக தொண்டர் தானா, அதாவது உங்க கட்சியிலேயே இருக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு இருக்கு, அந்த மாநாட்டோடைய முதல் குறிக்கோள் திராவிட கொள்கையை எதிர்க்கணும், திராவிடத்தை அழிக்கணும் அப்படின்றது தான். ஆக நீங்க அந்த மேடைக்கு போனதே தப்பு, கொள்கை ரீதியா அந்த மேடை உங்களுக்கு எதிராக இருக்கு. ரெண்டாவது, அண்ணாவை பத்தி, அதாவது உங்க தலைவரை பத்தியே அவங்க வந்து ரொம்ப தப்பா பேசியிருக்காங்க, அந்த இடத்துல நீங்க கண்டனமே தெரிவிக்காம அமைதியா அதை வேடிக்கை பார்த்துருக்கீங்க கையை கட்டு. உங்க உடம்புல வந்து அதிமுக தொண்டர்கள் உடம்புல ஒரு ரத்தம் தான் ஓடுதா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் இன்னும் ஒரு படி மேல போய் என்ன கேட்டிருக்காங்கன்னா, உங்க வீட்டு பெண்களை திட்டினா கூட நீங்க இப்படிதான் இருப்பீங்களா? இவ்வளோ ஒரு கொத்தடிமைய மாதிரி இப்ப போய் அடமானம் வச்சுட்டு அங்க உட்காந்துருக்கீங்களே, எதனால இந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க? அண்ணா அவர்களை பத்தி அவங்க பேச என்ன தகுதி இருக்கு? இப்படி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ண பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கண்டனமாவது குறைஞ்சபட்சம் தெரிவிச்சிருக்க வேண்டாமா? ஆயிரம் கூட்டணி வைங்க, நீங்க தான் என்ன இதுக்கு முன்னாடி சொன்னாங்க கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொன்னவர் தானே இபிஎஸ் அவர்கள். அப்படி இருக்கும்போது கூட்டணி வச்சுட்டோன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க, அதை வந்து வேடிக்கை பார்க்கலாமா? அதாவது அண்ணா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட கட்சி திமுக, அப்ப அவங்களுக்கு கோவம் வரும் தானே செய்யும். சோ அதே மாதிரி அண்ணா அவர்கள் மீது கொண்ட பேரன்பின் காரணமாக எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு அண்ணா அவர்களுடைய பேரை வச்சு அவர் ஆரம்பிச்சார். சோ அண்ணா அவர்கள் மேல இருந்த ஒரு பற்றின் காரணமாக, அவர் மேல அந்த பாசத்தின் காரணமாக, கொள்கை பிடிப்பு காரணமாக எம்ஜிஆர் அவர்கள் இப்படி ஒரு கட்சியை தொடங்கினார். இப்ப இந்த இடத்துல எம்ஜிஆர் அவர்களோ ஜெயலலிதா அவர்களோ இருந்திருந்தா கூட்டணியிலே இருந்ததாவே இருக்கட்டும், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூட்டணியிலே இருந்ததாவே இருக்கட்டும், இப்படி பேச விட்டு வேடிக்கை பார்த்துருப்பாங்களா? அப்போ ஒரு ஆளுமை இல்லாத காரணத்தினால தானே இந்த அளவுக்கு இவங்க மோசமா பேசிட்டு இருக்காங்க. அந்த அம்மா கூட்டணி வச்சிருந்தாங்க, என்ன கூட்டணி முறிச்சுக்கிறேன்னு வாஜ்பாய் அவர்களோட ஆட்சியவே கவிழ்த்தவங்க ஜெயலலிதா அம்மையார். அவ்வளோ ஆளுமையா இருந்த இந்த கட்சி இன்னைக்கு சொந்த தலைவர்களை பத்தி, பெரியாரை பத்தி, அண்ணாவை பத்தி இவ்வளவு மோசமான ஒரு வீடியோ வந்து கூட கையை கட்டி வேடிக்கை பார்த்துருக்காங்க. அது இல்ல இல்ல நாங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பா ஒரு எதிர்ப்பு அலை வந்திருக்கு. இல்ல இல்ல நாங்க வந்து இதெல்லாம் ஏத்துக்கல, எங்களுக்கு அந்த மாதிரியான என்ன நகர்வுனே எங்களுக்கு தெரியாது, அதாவது முருகன் மாநாட்டுல என்ன மாதிரி நகர்வு வரும்னு எங்களுக்கு தெரியாது, இப்படி வீடியோ போடுவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அவங்கள அதிமுக தொண்டர்கள் அப்படின்ற மனநிலையில போல அவங்கள முருக பக்தர்கள் அப்படின்னு தனிப்பட்ட முறையில அங்க போய் உட்கார்ந்துருக்காங்க. இப்ப நான் கேட்கிறேன், நீங்க முருக பக்தர்கள் தனிப்பட்ட முறையிலே போய் உட்கார்ந்தே இருந்தாலும் உங்களுடைய தலைவரை பார்த்து ஒருத்தர் அப்படி பேசும்போது நீங்க சும்மா இருக்கலாமா? அடிப்படை தொண்டன் வந்து கொதிச்சு எழுதுறாங்க. இப்ப அதிமுகல இருக்க கீழ்மட்ட தொண்டனுக்கு வந்து ரத்தம் கொதிக்குது, இந்த மாதிரி நம்மளுடைய தலைவரை பார்த்து இப்படி பேசுறாங்களே, இவங்க இப்படி அமைதியா இருக்கிறாங்களே அப்படின்ட்டு கொதிக்கிறாங்க. ஆனா நீங்க ஒரு கட்சிக்காகவும் ஒரு பதவிக்காகவும் இப்படி அடமானம் வைப்பீங்களா அப்படின்னு அவர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் கேட்டிருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு இருக்கார் இல்லையா, அவரும் கேட்டிருக்காரு. அதாவது அந்த மாநாட்டில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்து கோயில்களை அறநிலைத்துறை கிட்ட இருந்து புடுங்கிடணும் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. இப்போ அறநிலைத்துறை கிட்ட இருந்து புடுங்கி எங்க கொடுக்கணும்? இந்த மாதிரி இந்த கோயில்களை வந்து வருமானம் வர ஒரு தொழில்துறை மாதிரி பயன்படுத்தி அந்த வருமானத்தை வச்சு வயிறு பிழைக்கிற சுரண்டக்கூடிய ஆட்கள் கிட்ட எடுத்துட்டு போய் கொடுக்கணும்னு சொல்றாரு போல இருக்கு. ஸோ அப்படி கொடுத்துட்டா எப்படி இது அந்த அந்த கோயில்கள் எந்த வகையில முன்னேறும்? இந்த அறநிலைத்துறை வந்ததுக்கு அப்புறமா தான் எத்தனை சொத்துக்கள் கோயிலுக்கு சம்பந்தமான எத்தனை சொத்துக்கள் மீட்டெடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ஒண்ணு வேணாம், சிதம்பரம் கோயில் போய் எடுத்துக்கோங்க, அறநிலைத்துறைக்கு கீழே தான் இருக்கு. ஆனாலும் இன்னைக்கு போய் அங்க நீங்க மேடை ஏறி அந்த சாமியை வந்து தரிசனம் பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா அங்க இருக்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்துடைய ஆதிக்கம் அப்படி இருக்கு. சோ ஒரு அறநிலைத்துறை இருக்கும் போதே ஒரு ஆதிக்கம் இப்படி இருக்கு அப்படின்னா, இப்போ அந்த மாதிரி அரசுக்கு கீழே வராம இந்த கோயில்கள்லாம் இருந்திருந்தா நாளைக்கு இதை பழையபடி, அதாவது பல வருஷத்துக்கு முன்னாடி இவங்க வெளியே இருந்து கும்பிடுங்க, நீங்க உள்ள இருந்து கும்பிடுங்க, இன்னார் மட்டும் தான் கருவறைக்குள்ள போகணும் அப்படின்ற முறையை பழையபடி கொண்டு வர்றதுக்கான முயற்சியை தான் முன்னெடுத்திருக்கு பாஜக. ஆனா பாஜகவுடைய தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் போய் கொண்டு போய் முருகர் மாநாட்டுல பேசி அங்க தீர்மானம் நிறைவேற்றி இருக்காங்க. சரி, இப்ப மும்மொழி கொள்கைக்கும் முருகர் மாநாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ தமிழ் கடவுள் முருகர், நீங்க அங்க போய் மும்மொழியோடைய கொள்கையை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. அவர் சொல்றாரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், இல்ல இல்ல நாங்க வந்து வேற ஏதோ, அதாவது தமிழை தவிர்த்து இன்னொரு மொழி நாங்க படிக்கதான் சொல்றோம். அந்த இடத்துல அவர் ஹிந்தின்னு சொன்னா மாட்டிப்பாரு, அதனால பக்கத்துல பவன் கல்யாண் இருந்தாரு, உடனே தெலுங்கு அப்படின்னு அடிச்சு விட்டாரு. ஸோ ஹிந்தின்னு சொன்னா பச்சை நம்ம வந்து இந்தி திணிப்பை பத்தி பேசுறாங்க, மும்மொழி கொள்கையை பத்தி பேசுறாங்க அப்படின்னு பகிரங்கமா போட்டு உடைச்சிருவாங்கன்னு இப்படி அவர் கோல் போடுறாரு. ஸோ இப்போ மும்மொழி கொள்கைக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம், அந்த கேள்வி வருதுல. ஸோ முழுக்க முழுக்க பாஜக மாநாடு அப்படின்னு சொன்னா இவ்வளவு கூட்டம் சேராது, அதனால முருகர் அப்படின்னா இங்க இருக்க மக்கள் வந்து முருகரை வந்து தன் கடவுளை விட தமிழன் அப்படின்ற இடத்துல வச்சு பாக்குறாங்க, தமிழ் கடவுள் அப்படின்னு குறிப்பிட்டு பாக்குறாங்க. அதனால இந்த கூட்டம் சேர்ந்ததாகவும் சொல்லப்படுது. ரெண்டாவது பஸ் வச்சுலாம் ஆளை கூட்டு வந்தாங்க அப்படின்னு இன்னொரு தகவல் சொல்லுது. ஸோ அது அது வேற சப்ஜெக்ட், அதை நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் பேசுவோம். ஸோ இப்படி உங்களுடைய கொள்கைக்கு முழுக்க முழுக்க, அதாவது அதிமுகன்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அப்ப திராவிட கொள்கைக்கு முழுக்க முழுக்க ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய ஒரு கட்சி கூட நீங்க கூட்டணி வச்சதே ஃபர்ஸ்ட் தப்பு. ரெண்டாவது, அவங்க திராவிட அழுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் ஒட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு மாநாடுக்கு அதிமுக தன்னுடைய நிர்வாகிகளை அனுப்புனது ரெண்டாவது தப்பு. மூணாவது தப்பு, உங்க கட்சியோட தலைவரான அண்ணாவை பத்தி அவங்க இவ்வளவு மோசமான ஒரு வீடியோ போடும்போது அதை கையை கட்டி வேடிக்கை பார்த்து கண்டனம் தெரிவிக்காம பேக் ஹேண்டா ஐடி விங்க வச்சு கண்டனம் தெரிவிக்கிறது. அந்த கண்டனத்துக்கு திமுகவை திட்டுறது, பாஜகவை பத்தி விமர்சனம் பண்ணாம திமுகவை திட்டி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்கிறது. இதுதான் ஒரு எதிர்கட்சி தலைவருடைய நிலைப்பாடா? அப்போ அவரு நாளைக்கு ஆட்சிக்கு வந்தா என்னவா இருக்கும்? ரெண்டாவது, இப்போ எல்லாருமே என்ன சொல்றாங்க, அதாவது அதிமுகவில் இருக்க பல பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க கட்சி கொடியிலே இருக்காரு அண்ணா, அப்படி கையை காமிச்சு அப்படி வெள்ளையா அந்த அந்த சகப்பு கருப்புக்கு நடுவுல வெள்ளையா அப்படி அண்ணா அவர்கள் வந்து கையை காமிச்சிட்டு நிற்பார். இப்படி கட்சி கொடியில கூட அவரோட உருவத்தை பதிச்சிருக்கீங்களே, உங்களுடைய கொள்கை தலைவராச்சு அவரு, அவரை பத்தி இப்படி ஒரு வீடியோ வந்திருக்கு, நீங்க சும்மா இருக்கலாமா? அதாவது அதிமுகவுடைய ஐடி விங்க வந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. என்னன்னு, இந்த மாதிரி ஓடிவா முருகா திராவிடத்தை அழிக்கவா முருகான்னு சொன்னா திராவிடம் அழிஞ்சிருமா? அதெல்லாம் அழியாது. அண்ணாவை பத்தி இவங்க வீடியோ போட்டா அண்ணாவோட பேர் தப்பாயிடுமா? அண்ணா அவர்கள் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு இருந்தவர். பெரியார் வந்து சாமியை எதுக்குல, கடவுளின் பேரால் ஏற்படக்கூடிய இந்த மூட நம்பிக்கையை தான் எது எதிர்த்தாரு அப்படின்னு இவங்க வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அண்ணா சொன்னார், ரைட்டு. அவர் இப்படி வந்து மதத்தால பிரிஞ்சிருங்க, அரசியல்ல வந்து ஆன்மீகத்தை கொண்டு வந்து கலந்து அதுல நீங்க வந்து பொழைக்கிற வழியை பாருங்க அப்படின்னு அண்ணா சொல்லி கொடுத்தாரு. முட்டு கொடுக்குறீங்கன்னா அதை சரியா கொடுங்க. அதாவது அங்கேயும் வந்து அந்த ஐடி விங் இவங்க கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அந்த கண்டனத்திலேயே அவங்க யாரை கண்டிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாஜக வந்து என்ன சொல்றாங்க, அதாவது எங்களுக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது, நாங்க இதை பத்தி நாங்க பார்க்கல, அவங்களோட நகர்வு என்னன்னு தெரியாது, இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்படி ஒரு வீடியோ போட்டாங்கன்ற தகவலே எங்களுக்கு வரும். இது வந்து புதுசு இல்லை, எடப்பாடி அவர்கள் சொன்னது தானே. இந்த மாதிரி ஸ்டெர்லைட் ஆலையோடைய போராட்டத்தில் ஸ்லோனின்ற பொண்ணை வாயில சுட்டுட்டாங்களாமேன்னு கேட்டதுக்கு அப்படியா நானே டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கதை விட்டவர் தானே. அந்த கதையை அச்சு மாறாம இவங்க விட்டுட்டு இருக்காங்க ஐடி விங்ல. ஸோ இப்போ அவங்க சொன்னாங்களே இந்த மாதிரி போஸ்டர் ஒட்டிட்டா அதனால திராவிடம் அழிஞ்சிருமா, அப்ப நாங்க வந்து இந்த மாதிரி எடப்பாடி அவர்களுக்கு எதிராகவோ இல்ல அமித்ஷா அவர்களுக்கு எதிராகவோ போஸ்டர் ஒட்டினா ஒத்துப்பீங்களா? உடனே ஆன்டி இண்டியன் அப்படி இப்படின்னு சொல்லி நீங்க தூக்கி எங்களை உள்ள வைக்க மாட்டீங்க. உங்களுக்கு மட்டும் போஸ்டர் ஒட்டினா தப்பு, ஆனா மற்றவங்களுக்கு மட்டும் அது சும்மா போஸ்டர் தானே, அது என்ன பண்ணிட போகுது அப்படின்ற ஒரு டயலாக். இன்னும் அதிமுக ஐடி விங், அதாவது இந்த எதிர்வினை ஆற்றிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து திமுகவை கண்டிக்கிறாங்க. அதாவது இந்த பாஜக பண்ணது எதுவுமே எங்களுக்கு தெரியாது, ஆனா இந்த இடத்துல நாங்க திமுக கண்டிக்கிறோம், ஏன்னா எங்களை குத்தம் சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. ஏன் அருகதை இல்லை? திமுக கட்சியை உருவாக்குறத அண்ணா அவர்கள், அவங்களோட தலைவரை நீங்க இந்த மாதிரி சொல்லும் போது அவங்க கை கட்டி வேடிக்கை பார்ப்பாங்களா? இப்ப முழுக்க முழுக்க அதாவது சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய கட்சியோட கொடி மாற்றம் ஆயிருக்கு பாத்தீங்களா, அதுதான். அதாவது அபிஷியலா அவங்க எதுவும் மாத்தல, ஆனா நெட்டிசன்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணா அவர்கள் இருந்தார் பாத்தீங்களா, அந்த இடத்துல அமித்ஷாவை தூக்கி போட்டு வச்சிருக்காங்க. அதாவது இனி இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லை, அமித்ஷா இந்து முன்னிலை முன்னேற்ற கழகம் அப்படின்னு மாத்தி வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களோட செய்கை எல்லாம் அப்படிதான் இருக்கு. தன்னோட தலைவரை பத்தி இப்படி ஒரு குறை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே குறை சொன்னதுக்கு நீங்க வந்து கூட்டணியை வந்து முறிச்சிட்டீங்க அண்ணாமலை அவர்கள் கூட அப்படின்னு பேசுவீங்க, ரைட்டு. இப்ப பேசியிருக்காங்க, நீங்க கூட்டணி ஒரு பக்கம் இருக்கட்டும், குறைஞ்சபட்சம் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் என்ன சொன்னாரு, ஏதாவது சொல்லியிருக்கணும்ல. ஒண்ணுமே இல்லை, ஒரு கண்டனம் இல்லை, ஒண்ணுமே இல்லை. இல்ல அவங்களுடைய ஐடி விங் சொல்லிச்சு பாத்தீங்களா, இந்த கருத்துக்கு எங்களுக்கு பத்தி தெரியவே தெரியாது அப்படின்ற மாதிரி. அது வழக்கம் வழக்கமா எடப்பாடி அவர்கள் சொல்ற பதில் தானே, அதையாவது அவர் சொல்லியிருக்கலாம், இதை பற்றி எனக்கு தெரியாது, நீங்க சொன்னவங்க கிட்டே போய் கேளுங்க, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, இது அவருடைய சொந்த கருத்து அப்படின்னு நீங்க சொல்லி ஏதாவது ஒரு கருத்து சொல்லியிருந்தா கூட சரி ப பரவாயில்ல அவர் தரப்புக்கு அவர் ஏதோ சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம். ஆனா வாயே திறக்கல இது வரைக்கும். ஆனா இன்னொரு தரப்பு என்ன பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது எடப்பாடி அவர்களை அங்க இருக்கவங்க யாரும் மதிக்கல. ஏன்னா அதாவது அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வரும்போது எடப்பாடி அவர்கள் போய் சந்திக்கல. ரெண்டாவது இப்போ பாஜக குள்ள என்ன பேசப்படுதுன்னா, ஒருவேளை எந்த நேரத்துல எடப்பாடி அவர்கள் இந்த கூட்டணி வேண்டாம், கூட்டணி முறிச்சுக்கிறோம் அப்படின்னு ஏதாவது ஒரு முடிவு எடுத்தா அந்த நேரத்துல எடப்பாடி அவர்களை தூக்கி வெளியே எறிஞ்சிட்டு எடப்பாடி அவர்கள் இடத்துல செங்கோட்டையனை உட்கார வச்சு வேலையை நகர்த்துவோம், காயை நகர்த்துவோம் அப்படின்ற ஐடியாலஜிக்கு அவங்க போய் அந்த ஐடியாவுக்கு அவங்க போயிட்டாங்க. ஸோ இங்க எடப்பாடி அவர்கள் இருக்கிறதும் ஒண்ணுதான், இல்லாததும் ஒண்ணுதான். அதனால அவரெல்லாம் இங்க யாரும் மதிக்கல அப்படின்றதுனால தான் இவங்க வந்து யாரையும் கேட்காம கொள்ளாம இங்க வந்து உட்காந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை விட ரொம்ப பரபரப்பா பேசப்படுற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேலுமணி அவர்கள் வந்து இந்த நூற்றாண்டு விழா, அதாவது ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டு விழால அண்ணாமலை பக்கத்துல ஒரே சீட்ல, அதாவது இவங்க முன்னாடி சொல்லிட்டாங்க, அதாவது இந்த முருகன் மாநாட்டுல அவங்க பேசுனதை நாங்க ஏத்துக்கல, இது எங்க தப்பு அப்படின்ற மாதிரி வேலுமணி அவர்கள் சொல்றாரு. ஆனா அடுத்த நாளே என்ன பண்றாரு, கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி போய் ஒரே சேர்ல அண்ணாமலை கூட தன்னுடைய சீட்டை பகிர்ந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாள் நாள் தான் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையா இருக்கு. அண்ணா அவர்களையும் பெரியார் அவர்களையும் குறித்து இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்தது. அடுத்த நாள் எந்த கூச்ச நாச்சமும் இல்லாம போய் வேலுமணி அவர்கள் அண்ணாமலை அவர்களோட சீட்டை பகிர்ந்துட்டு அந்த ஃபங்க்ஷனை வந்து சிறப்பிச்சுட்டு வேலை வேற கொடுத்துட்டு வந்திருக்காரு போல இருக்கு. ஆனா அவங்க தரப்புல என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நாங்க ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டு விழாவுக்காக போல போரூர் ஆதீனம் அவர்களுடைய நூற்றாண்டு விழா அதே மேடையில் தான் நடைபெற்றது, இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்து தான் நடைபெற்றது, அதை பார்க்குற விதமா தான் நான் வந்து போனேன் அப்படின்ற மாதிரி ஒரு முட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முட்டைலாம் நம்புற மாதிரி இல்லை. ஸோ பாஜக முழுக்க முழுக்க அதிமுகவை ஒன்றும் இல்லாமல் பண்ணிருச்சு, அங்கே எந்த ஆளுமையும் இல்லை. எடப்பாடி அவர்கள் வெறும் பேருக்கு தான் அங்கே வந்து ஒரு பொதுச் செயலாளராக இருந்துட்டு இருக்காரு. இப்போ இப்போ கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அதிமுகவை முடிச்சு விட்டுட்டாங்க. இனி பத்து பெர்சன்ட் தேர்தல் நெருங்குறதுக்குள்ள முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ ஒரு கூட்டணி வச்சுட்டோம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இவ்வளோ கீழ்த்தனமா அவங்க நடந்துகிட்டதுக்கு நடந்த பிறகும் கூட எடப்பாடி அவர்கள் வாயை திறக்காம இருக்கிறது அப்படின்றது நமக்கு மட்டும் இல்ல, திமுகவுக்கு மட்டும் இல்ல, அதிமுக தொண்டர்களுக்கே அது மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பிரதிபலிக்க போகுது அப்படின்னு தான் நம்பப்படுது.